வணக்கம். சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் கேட்பார்கள், கடவுள் இப்பொழுது நேர வந்து உன்னிட்ட கேட்டால் என்ன வரம் கேட்பீர்கள்? அதாவது சர்வசக்திவான் சிவன் உனக்கு முன்னால் தோன்றினால் என்ன வரம் கேட்பீர்கள் என்று. நிறைய பேர் பல ஆயிரம் கணக்கான வருடங்களுக்கு தவம் செய்து சிவனுடைய வரம் பெற்றதாக. ஆனால் சில வேளை ஆழமான அன்பு இருக்கும் பொழுது சிவன் முன்னால் தோன்றலாம், அவரை அனுபவிக்கலாம். அவருடைய என்ன வரம் கேட்பார் என்று கேட்டால் நான் மூன்று விஷயம் கேட்பேன். அது இந்த உலகத்தில் நான் எனக்கு தேவை, நான் எதிர்பார்த்து கொண்டு அதை எந்த மனிதர்களாலும் எந்த அமைப்புகளாலும் யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவர் செய்ய வேண்டும். நாளுக்கு நாள் இந்த உலகத்துல பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் வேறுபாடுகள் ஒவ்வொரு இனங்களுக்கும் ஒவ்வொரு தேசங்களுக்கும் இடையில் யுத்தம் இருந்தது போகட்டும், ஒரு தேசத்துக்குள்ளேயே எத்தனை இனங்கள் ஜாதிகள், ஏன் ரெண்டு குடும்பங்களுக்கு இடையிலேயே முரண்பாடுகளும், அப்படி இந்த உலகம் பிளவுபட்டு போய் துண்டு துண்டுகளாக போய் அமைதியை இழந்து போய் நிற்கிறது. இந்த உலகத்துல எல்லாருமே சகல ஜீவ ராசிகளாக இருக்கலாம், சகல மனிதர்களுமே அந்த ஒருவனுடைய பிள்ளைகள் என்றதை மட்டும் அவர்கள் உணர்ந்து கொண்டுட்டால் இது நிச்சயமாக இந்த சண்டை சச்சரவுகள்லாம் முடிந்து போய்விடும். ஆகவே நான் அவரிடம் ஒன்று கேட்பேன், நீ இந்த உலகத்திற்கு வர வேண்டும், இந்த எல்லோருக்கும் உணரும், நான் தான் எல்லோருக்கும் ஒருவன், நீங்கள் முரண்பட தேவையில்லை, முரண்பாடுகளை விட்டு விடுங்கள், நீங்கள் எல்லோரும் என்னுடைய குழந்தைகள் என்று எல்லோரையும் அவர் அணைத்து அவர் செய்ய வேண்டும். அது ஒன்று கேட்பேன். அடுத்ததாக இன்னும் ஒன்று கேட்பேன். அது சில வேளை உங்களுக்கு அது புரிந்து கொள்வீர்களோ தெரியவில்லை. இந்த உலகம் மாற்றம் ஏற்பட வேண்டும். இப்படியே உலகம் நரகமாக போய் கொண்டிருக்கின்றது. மனிதர்கள் நிறைய விஞ்ஞான வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சிகள், வசதி வாய்ப்புகளை வளர்த்து கொண்டு போகின்றார்கள். ஆனால் மனித நேயம் குறைந்து கொண்டு போகின்றது. ஸோ அந்த நேரத்தில் இவற்றையெல்லாம் கட்டி எழுப்ப வேணும் என்றால் பரமாத்மா சிவனது நெற்றிக்கண்ணை திறக்க வேணும். திறந்தால், திறப்பது என்பது இந்த முழு பேருக்கு, முழு மனித ஆத்மாக்களுக்கும் ஒரு ஞான விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் அவருடைய அழுத்தத்தில் அழிவு ஒன்று நடைபெற வேண்டும். பலதை அழிக்கப்பட வேண்டும், பல தீயதுகள் அழிக்கப்பட வேண்டும், தேவையில்லாதகள் அழிக்கப்பட வேண்டும். அடுத்ததாக மூன்றாவதாக நான் அவரிடம் எதிர்பார்ப்பது, இந்த உலகத்துல சனத்தொகை கூடிட்டு எல்லாம் சண்டை சச்சரவு காரணமே அதுதான்.
நிறைய பேருக்கு முக்தி அளிக்கப்பட வேண்டும். எல்லோருமே முக்தியுடன் நிறைவுடன் அவர் தன்னுடன் கூட்டிக் கொண்டு வைத்துக் கொள்ளட்டும். என்றால் பிள்ளைகள் குழப்படி கூடினால் அதில் அவர்கள் நித்திரையாக்கிவிட்டால் உலகம் நிம்மதியாகி இருக்கும். ஆகவே எல்லோருக்கும் முக்தியை அளித்து தகுதி வாய்ந்தவர்களை மட்டும் இந்த உலகத்தில் வாழட்டும் கொஞ்ச காலத்திற்கு. அப்படியான அந்த உலக மாற்றத்தை இறைவன் கொண்டு வருவாரா சிவன்? அவர்கிட்ட தான் நான் இந்த 3 வரத்தை நிச்சயமாக இந்த உலகத்துக்காக நான் கேட்டுக்கொள்வேன்.